அலங்கரிப்பதற்காக சேலம் சிறுகுடி நாடு மேலவளவு சம்பவார் ஐயனார் கோட்டை காவலுடைய புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற தேசியமும் தெய்வீகமும் இரு கண்களாக திகழக்கூடிய பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மகனாரும் பக்தர்களுமான கருப்பங்குழு வீரர்கள் ஊதாடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் பி kaligipatty வில்லங்கம் பயணிகள் சார்பாக ஆரப்பாளையம் தவசி கோனார் நினைவாக ராஜா பிரதர்ஸ் அவரது செட்டு காலம் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சூர கொண்டு சின்னமிக்கியம்மன் கபாடி குழு அணி தலைவர் திவாகர் ஜோதிஷ் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. மேலும் சிறப்பு பரிசாக ஏ வெள்ளாளப்பட்டி பொன்னம்மா குழு நம்பிக்கை நட்சத்திரம் தெற்கு தெரு அன்பரசன் நினைவு குழு அணி ஒருங்கிணைப்பாளர் அன்பு சகோதரர் ஹரீஸ் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று.
அந்த காலையை அடக்கிய வீரம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சேரும் சிறுகுடி நாடு சேரும் சிறுகுடி நாட்டிற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை பெற்று வலம் வந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டில் தனக்கென்று தனிமுத்திரை வைத்துக் கொண்டிருக்கின்ற வடநாடு புகழ் மேலவளவு ஐயனார் கோட்டைக்காரருடைய புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற மேலவளவு கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வல்லா கோட்டை நாடு மண்ணின் மைந்தர் சந்தோஷ் அவர்கள் சார்பாகவும் மேல உலக திரு செல்வம் அவர்கள் சார்பாகவும் ஒன்றல்ல இரண்டல்ல இரண்டாயிரத்தி ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசு விழா குழுவினர் வழங்கியிருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா, கட்டுரை மேனியா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வல்லா கோட்டை நாடு மண்ணின் மைந்தர் சந்தோஷ் அவர்கள் சார்பாகவும் மேல உலக செல்வம் அவர்கள் சார்பாகவும் ஒன்றல்ல இரண்டல்ல இரண்டாயிரத்தி ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு காவல்துறை வெள்ளம்பு ராசு தம்பி சார்பாக ஐநூத்தி ஒன்று.
மேலும் சிறப்பு பரிசாக சூரக்குண்டு சின்னமிக்கி அம்மன் கபாடி கழக அணி தலைவர் திவாகர் போலீஸ் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. மேலும் சிறப்பு பரிசாக ஓ வல்லாளப்பட்டி பொன்னம்மாள் குழு நம்பிக்கை நட்சத்திரம் தெற்கு தெரு அன்பரசு நினைவு குழு அணி ஒருங்கிணைப்பாளர் அன்பு சகோதரர் ஹரீஸ் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
சிறப்பான வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். நாட்டை விட்டு நடந்து முடிந்த சுற்றில் சோதனை செய்ய முடியாது. நேரமில்லை இருப்பவர்கள் ஒருவர் ஆட்டக்கார வீரர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
கருப்பூர் கூட தங்களுக்கான வெற்றி பரிசு பெற்றிருக்கிறார். அன்போடு அழைக்கப்படுகிறது. மேலும் சிறப்பு பரிசாக ஐம்பத்தி ஐந்து நீர் எஸ் கல்லம்பட்டி மண்ணின் மைந்தர் எஸ் கல்லம்பட்டி புது ரத்தா மக்கள் முன்னாடி இருக்கிறது உட்கார்ந்து இருப்பது.
ஓகே
Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் சேலம் சிறுகுடி நாடு அட்டப்பட்டி ஐயனார் துணையோடு மனோஜ் கோபி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய வீரரும் என்று ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் குலமங்கலம் மண்ணின் மைந்தர் வழக்கறிஞர் அண்ணன் திருப்பதி அவர்கள் சார்பாக
புதுக்கோட்டை மாவட்டம்
ஸ்ரீ பாலடி கருப்பர் துணையோடு டி என் ஐம்பத்தி ஐந்து கோட்டை பிலிப்ஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
இந்த நாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் ஐம்பத்தி ஐந்து நீர் கல்லம்பட்டி மோட்டார் நினைவாக இலியாஸ் கான் இருப்பு குமார் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு சிறப்பு இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமஞ்சி விரட்டினுடைய சூரியன் பட்டம் பெற்ற விருமாண்டி காலை நினைவாக மதுரை வடக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் அன்பு அண்ணன் கே ஆர் வேலுமாண்டி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசு ஐநூத்தி ஒன்று என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு உருவப்படுத்திக் கொள்கின்றார்.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை வந்திருக்கின்றார் அரிட்டாப்பட்டி மண்ணின் மைந்தர் திரு செந்தில் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று பொன்னாடு போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை வந்திருக்கின்ற அரிட்டாப்பட்டி மண்ணின் மைந்தர் திரு செந்தில் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று பொன்னாடு போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். மேலும் சிறப்பு பரிசாக இந்த வாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஐம்பத்தி ஐந்து நீர் கல்லம்பட்டி ஓட்டார் விளைவாக இலியாஸ் கான் இருப்பு துமார் அவர்கள் சார்பாக ஒன்று இரண்டு ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக ஐம்பத்தி ஐந்து நீர் கல்லம்பட்டி புதூர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய அவை தலைவர் எஸ் சின்ன வீரா எஸ் முகமது அஜீஸ் சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றன. சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்றது.
காலையும் சிறந்த காலை,
அனைத்து சுற்று மாடுகளுக்கு மல்லா கோட்டை மண்ணில் மறைந்த சந்தோஷ் அவர்கள் சார்பாகவும் மேல வளவு திரு செல்வம் அவர்கள் சார்பாகவும் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காலையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
சாமியை பதம் வைத்து பதத்தில் கிளை வைத்து கிளையில் வலு வைத்து வலுவில் வா வைத்து கண்ணில் வெறி வைத்து கொம்பில் பதம் வைத்து ஒருவர் சுவரேற்றி ஐவர் துணை போற்றி இருவர் கரம் பற்றி கண்கள் ஒளி சிதற கால்கள் தரையதிர உன்னை தொடுவோர் மெய் சிதற ஆடுவோர் சிகை உதிர.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி மண்ணில் மைந்தர் திரு செந்தில் அவர்கள் சார்பாக ஒன்று இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. வேறு சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி மண்ணில் மைந்தர் செந்தில் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. கல்லம்பட்டி மண்ணிலோ புதூர் திடலிலோ மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை நடத்தி முடித்த அன்பு சகோதரர்கள் கல்லம்பட்டி அம்மன் இளைஞர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக இந்த தருணத்திலே பொன்னாடு போட்டி புகழாக சூட்டப்படுகின்றார்கள். கல்லம்பட்டி மண்ணிலோ புதூர் மைதானத்திலோ மிக சிறப்பான முறையிலோ இரண்டு மாத கால உழைப்பிற்கு மத்தியிலோ மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை நடத்திக் கொண்டிருக்கின்றார். கல்லம்பட்டி அம்மன் இளைஞர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடு போட்டி புகழாக சூட்டப்படுகிறார்கள். இளைஞர்கள்
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்ட சேரும் சிறுகுடி நாடு அட்டப்பட்டி ஐயனார் துணையோடு பாலா அவர்களது கோபி காலை.
மாடு வீரர்களை மாடுபிடி உரிமையாளர்களை காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றன. காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றன.
அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் என்று ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் வழக்கறிஞர் திருப்பதி தேவர் அவர்களது சார்பாக
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் சோழம் சிறுகுடி நாடு அட்டப்பட்டி ஐயனார் உழவர் மனோஜ் கோபி அவரது காலை மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒன்றே நோக்கோடு மதுரை மாவட்டம் வள்ளி வைந்தோ கூலமங்கல வழக்கறிஞர் அண்ணன் திருப்பதி சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் பி எல் ஐம்பத்தி ஐந்து கோட்டை பிலிப்ஸ் சிபிஐகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சிபிஐகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சிபிஐகள் கைது மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. கோட்டை பிலிப்ஸ் நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு இறுதி வரை பேராதரவு ஒத்துழைப்பு வழங்கிய சுற்று வட்டார.